இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது காலை நேர வணக்கம். vanangaan இந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கு எங்கள் நிறுவனத்தின் சார்பாகவும் எங்கள் குழுவினரின் சார்பாகவும் உங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். இங்கே வந்து சினிமா வந்து ரெண்டு தான். ஒரு பக்கம் வந்து கமர்ஷியல் சினிமா, இன்னொரு பக்கம் வந்து இன்டென்ஸ் சினிமாவாக இருக்குது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கதாபாத்திரத்தை வந்து ஒரு முன்னணி கதாபாத்திரத்தை, முதன்மை கதாபாத்திரத்தை வந்து பேசாமலே தமிழக மக்கள் அனைவரையும் உணர்வுபூர்வமாக அதை கனெக்ட் பண்ண வச்ச ஒரு படம் தான் vanangaan. ஒரு கதாபாத்திரத்தினால முழுமையாக பேசாமலே ஒரு படத்தை வந்து ஒரு கதையை வந்து கடத்த முடியுமானா அது இயக்குனரான பாலா அவர்கள் மட்டும்தான் அது சேரும். அந்த வகையில் இந்த படம் வந்து தமிழக மக்களுக்கும் தமிழக ரசிகர்களுக்கும் ஊடக பெருமக்களுக்கும் இது ரொம்ப நெருக்கமான படம்னு நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கை உங்கள்கிட்ட இருந்ததுனால தான் இந்த படத்தை நீங்கள் வெகுவாக கொண்டாடிக்கிங்கன்றதை நான் நம்புகிறேன். இந்த படத்தை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கும் இந்த படத்தை தமிழக ரசிக பெருமக்கள் ஏற்றுக்கொண்டமைக்கும் எங்களது நிறுவனத்தின் சார்பாகவும் எங்கள் குழுவினர் சார்பாகவும் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அனைவருக்கும் எங்களது நன்றிகள். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு vanangaan படத்தை நீங்க எல்லாரும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த விதமா இருக்கட்டும், உங்களோட விமர்சனங்களா இருக்கட்டும், இன்னைக்கு மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு அதை பாராட்டும் போது அது வந்து உங்களோட பங்கு முக்கியமா இதுல இருக்கு. ஸோ அதுக்கு முதல் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அந்த நேரத்துல. அண்ட் சுரேஷ் சார் சொன்ன மாதிரி என்னோட திரையுலக பயணத்துல vanangaan ஒரு மைல்கல் படமாக அமைஞ்சதுக்கு முதல் பாலா சாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்துல. ஏன்னா ஒரு நடிகனாக படம் முழுக்க பேசாம மக்கள்கிட்ட போய் அவங்க மனசை கவர முடியும் அப்படின்னு என் மேல எனக்கே நம்பிக்கை வச்சு நம்பிக்கையை உண்டாக்குன பாலா சாருக்கு நன்றி. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் நடிப்பை பத்தி பாராட்டுறாங்க, படத்தை பத்தி பாராட்டுறாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்கும் முழுமையான காரணம் பாலா சார். ஏன்னா எவ்வளோ உழைப்பு அதுல பாலா சார் எனக்குள்ள வந்து வாங்கியிருக்காருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் அந்த படத்துல நாங்கள் அந்த ப்ராசஸே வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு அனுபவமா இருந்தது. ஏன்னா செய்கை மொழியை கத்துக்கிட்ட விதமா இருக்கட்டும், அண்ட் உடல் மொழியை மாத்திக்கிட்ட விதமா இருக்கட்டும், அந்த கதாபாத்திரத்துக்குள்ள அவ்வளோ ஆழமா என்னை கொண்டு போன விதமா இருக்கட்டும், பாலா சார் ஓட கைடன்ஸ் இல்லாமல் என்னால் அது பண்ணிருக்கவே முடியாது. ஸோ இந்த எல்லா பாராட்டுகளும் பாலா சாருக்கு தான் போய் சேரும். அண்ட் இது ஒரு எனக்கு நிச்சயமா என்னோட வாழ்க்கையில I think இது மாதிரி ஒரு திருப்பி ஒரு படம் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா த கிராஃப்ட்மேன் பாலா சார் மட்டுமே இதை வந்து கொடுக்க முடியும். ஸோ மீண்டும் நம்ம இணைஞ்சா வேற ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ண முடியுமான்னு தெரியல. So thank you Bala sir, thank you so much. And மக்களாகிய உங்க எல்லாருக்கும், ஏன்னா சார் சொன்ன மாதிரி ஒரு நல்ல படத்துக்கு எப்போதுமே வந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த படத்துக்கு ஒரு ஹார்ட் ஹிட்டிங்காக பாலா சார் எப்போதுமே சொல்லுவாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ படத்துலையும் அந்த ஹார்ட் ஹிட்டிங் கண்டென்ட்டுக்கு நீங்கள் எல்லாரும் கொடுத்த அந்த வரவேற்புக்கு முதல் முதல் என்னுடைய நன்றிகள். அண்ட் படத்தில் நடித்த அத்துணை கலைஞர்களுக்கும் அத்துணை டெக்னீஷியன்ஸுக்கும் என்னுடைய நன்றிகளை அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். Thank you Bala sir once again. And Suresh Kamatchi sir, thank you so much. ஒரு போல்டாக பொங்கல் அன்னைக்கு, அதை பொங்கலுக்கு முன்னாடி நம்ம படம் வரணும் அப்படின்னு சொல்லி அதில் ஸ்ட்ராங்காக நின்று இப்போ எல்லாரும் எல்லாரோட பாராட்டுகளையும் பெற வச்சதுக்கு Suresh sir, thank you so much Suresh sir, I will never forget. And ரொம்ப ரொம்ப நன்றி பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் அந்த நேரத்தில் தெரிவிச்சிருக்கேன். Thank you, thank you so much. நன்றி.